இவகிட்ட வேற சண்டையை போட்டோம், பேசினா வேற பேசுவாளான்னு வேற தெரியலையே.
ஆ பஸ்ஸு வந்துருச்சு, பஸ்ஸு வந்துருச்சு. சப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏறி ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகணும்ப்பா.
ஆத்தி, என்ன பஸ் வேறு வந்துருச்சு, இவ வேற கிளம்பிடுவாளே, அப்புறம் எப்படி பேசுறது? சரி, நம்மளும் இவ பின்னாடியே போவோம். அவள் வீட்டு பக்கத்தில் கூட போய் கேட்டுக்கலாம். ஏதாச்சும் கேட்டால் என்ன பண்ணுறது? இந்த பக்கமாக ஒரு வேலையாக வந்த, உன் வீடு இங்கேயா நிவி அப்படின்னு கேட்டு அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட வேண்டிதான். என்ன இருந்தாப்புல ஓட ஆரம்பிச்சிட்டா. சரி சரி, பஸ் வந்துருச்சு போல், நம்மளும் ஓடுவோம். என்ன பஸ் விட்டு இறங்கி இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டுருக்குறா?
என்ன நம்ம பின்னாடி யாரோ ஒருத்தவங்க வர மாதிரியே தெரியுதே. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவோம், அவங்க முன்னாடி போயிட்டோம், அப்புறம் நம்ம போய்க்கலாம்.
என்ன இவ நின்றுட்டா? சரி, இனி பேர் சொல்லியே கூப்பிடுவோம்.
இன்னும் பின்னாடி வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் நின்றுட்டாங்க போல். சரி திரும்பி பார்ப்போம்.
ஆத்தி, என்ன இவளே திரும்பிட்டா? சரி, அப்படியே மேனேஜ் பண்ணுவோம்.
பிரியாக்கா எங்கே இவ்வளோ தூரம்? அது என் பின்னாடியே வந்திருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், உன்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன் நிவி நிவின்னு, நீ திரும்பி பார்க்கவே இல்லையா? அதான் சரி நானும் உன் கூடயே வந்துட்டேன்.
என்னது நிவின் கூப்பிட்டீங்களா? எனக்கு கேட்கவே இல்லையாக்கா.
ஆமாம் ஆமாம், அந்த பஸ் சவுண்டில் எங்கே கேட்கும்? அதான் சரி முக்கியமானதா அதான் பின்னாடியே வந்துட்டேன்.
அப்படி என்ன முக்கியமானதுக்கா? ஏன் நாளைக்கு ஆஃபீஸில் கூட வந்து பேசலாமே.
லூஸு, ஆஃபீஸ் விஷயந்தான், முக்கியமான டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கலான்ட்டு வந்தேன். அதான் உங்ககிட்ட ஃபோன் வேறு இல்லைல்ல, சரி அப்புறம் எப்படி உங்ககிட்ட கால் பண்ணியும் கேட்க முடியாதா? அதான் நேர்லேயே வந்து கேட்டுடலான்ட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாக்கா, ஃபோன் வேறு இல்லை, அது வேறு மணி சார்கிட்ட கொடுத்துருக்கேன், அவர் ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ மணியா? யார் யார் அந்த மணி?
உங்களுக்கு தெரியாதா?
தெரியலன்னு தானேம்மா கேட்குறேன். யார் யார் அந்த மணி?
இப்போ கூட நம்ம ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரேங்க்கா, அவர் தான்.
நம்ம டீமில் யாருமே ஜாயின் பண்ணலையேம்மா, நம்ம 4 பேர் வரையும் தானே இருக்கிறோம்.
இல்லைக்கா, இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கார்ல அந்த சாரு தான். அவர் கேபின் போகும்போது நான் அவரை பார்த்துருக்கேன், பேசுவேன். அவர் நல்லா பேசுவாரா, அவர் தான் ஃபோனை வாங்கிட்டு போயிருக்கார், நான் சரி பண்ணி தரேன் நிவி அப்படின்னு.
சரி சரிம்மா, சரி நான் வரேன்.
என்னது வரீங்களா? என்னமோ ஒரு டீட்டெயில்ஸ் கேட்கணுன்ட்டு நீ இவ்வளோ தூரம் வந்தீங்க, அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு வரேன்ட்டு போகிறீங்க.
இவகிட்ட எப்படி மணி சார் பற்றி கேட்குறது? இந்த புள்ள பாட்டுக்கு எதுவும் தெரியாமல் எல்லாத்துக்கிட்டையும் போய் உளறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன இவங்க இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க?
ஒன்றும் இல்லை நிவி, சும்மா தான் வந்து நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வந்தால் தான் வருவேன்னு நினைக்கிறேன். அதான் உங்ககிட்ட சொல்லிடலான்ட்டு வந்தேன். முக்கியமாக நாளைக்கு மீட்டிங் இருந்தாலும் இருக்கும், அதான் எல்லா பேப்பர்ஸும் ரெடியாக வச்சுக்கோ. எதுவும் ப்ரெஷர் ஆகாமல் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோ. அதனால தான் சொல்லலான்ட்டு வந்தேன்.
என்ன இது, ஆளும் பேச்சுமே சரியில்லையே. ம் சரி, நமக்கு எதுக்கு? ஆ சரிக்கா, பார்த்துக்கிறேன். எதுனானா கூப்பிடுறேன்.
கூப்பிடுறியா? உங்ககிட்ட தான் ஃபோனே இல்லையே, எப்படி கூப்பிடுவேன்?
ஆமால, மறந்தே போயிட்டேன்.
ஆமாம், மணி சார் கிட்ட ஃபோன் கொடுத்தேன்னு சொன்னில, அவர் நம்பர் எதுவும் வாங்கியிருக்கியா?
இல்லைக்கா, நாளைக்கு தான் ஆஃபீஸ் வந்துடுவார்ல, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி சரி, அவர் ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் உனக்கு தெரியல, நல்லவர் மாதிரி தான் இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாக்கா, அந்த அண்ணா உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் தான்.
என்ன அண்ணாவா? இவ்வளோ நேரம் சாரு சாருன்னு கூப்பிட்டுட்டு இருந்த?
சாராக இருந்தாலும் வயசில் அண்ணா தானக்கா.
ஆமாம் ஆமாம், அண்ணா தான்.
சரிக்கா, அப்புறம் நான் கிளம்பவா?
ம் ம் நேரத்தோட கிளம்பு நிவி, நானும் இப்படியே கிளம்புறேன்.
நீங்கள் இன்னொரு பஸ் பிடிச்சி போகணுமா உங்கள் வீட்டுக்கு?
இல்லை இல்லை, இப்படியே போனேன்னா எங்கள் பெரியப்பா வீடு இருக்குது, போயிட்டு அப்படியே எங்கள் அண்ணாங்க யாராவது இருந்தாங்கன்னா கொண்டு போய் ட்ராப் பண்ண சொல்லிட்டேன்னா வேலை முடிஞ்சுது.
சரிக்கா. உங்களுக்கு வேறு எதுவும் இல்லையா?
வேறெல்லாம் எதுவும் இல்லைம்மா. அம்மா, நீ வெளியிலலாம் யார்கிட்டயும் அவ்வளோவா பேச்செல்லாம் வச்சுக்காத, யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
ஓ, மணி சார்கிட்ட பேசினதை வச்சு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களா? சரி சரி, இப்போ தான் புரியுது. மணி சாரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் கேட்டிருக்காங்க. சரி, நம்ம ஒரு பிட்டை போடுவோம். ஆஹா, அதுவாங்க்கா, நீங்கள் மணி சார்கிட்ட பேசினதை வச்சுட்டு எதுவும் நினச்சிட்டிங்களா?
லூஸு, நான் என்ன நினைக்க போகிறேன்? மற்றவங்க யாராவது பார்த்தாங்கன்னா எதுவாக நினச்சிப்பாங்களா, அதுக்கு சொன்னேன். அதுவும் இல்லாமல் அவரும் வந்து வந்து பேசினாரா, அதான் வந்து கேட்கலான்ட்டு வந்தேன்.
ஓ, இதுதான் கேட்க வந்தீங்களா?
இதுதான் இல்லை, இதுவும் கேட்கலான்ட்டு வந்தேன்.
அதுவாக்கா, நான் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தீங்கல்ல, அதுவும் கூலிங் கிளாஸ் போட்டு நின்றுட்டு இருந்தீங்கல்ல, அவர் நான் நினச்ச மாதிரியே நீங்களும் அவரை பார்த்து முறைக்கிறீங்கன்னு நினச்சிட்டாரு.
என்னது, அவருக்கும் என்னை பார்த்தா என்னை முறைக்கிற மாதிரியா இருந்துச்சு? நான் அவருக்காக தான் கூலிங் கிளாஸே போட்டு வந்தேன் தெரியுமா?
என்னது, அவருக்காக கூலிங் கிளாஸ் போட்டு வந்தீங்களா? கூலிங் கிளாஸ் போட்டு யாரை பார்த்தாலுமே யாரை பார்க்குறீங்கன்னே தெரியாதுக்கா.
விடு நிவி, என்னோடய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. நாளைக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணாதான் உண்டு.
ஓ, கதை அப்படி போகுதா? சரி சரிக்கா. சார் ரொம்ப நல்லவர் தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பேசினா நல்லா பேசுவார்.
ஆ ஆ அதெல்லாம் தெரியும் தெரியும் நிவி. சரி நிவி, நீ வீட்டுக்கு போ, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிங்க்கா, பார்த்து கிளம்புங்க. உங்கள் வீடு இப்படி போனால் தான் வரும், அப்படி போனீங்கன்னா <laughs> மணி சார் வீடு தான் வரும்.
ஏய் கலாய்க்காத பொடி.
ரூட் இப்படி போகுதா? இவரை கேட்க இவ்வளோ தூரம் வந்திருக்கு நம்ம வீடு வரைக்குமே.
எதுவும் கண்டுபிடிச்சிருப்பாளோ? கண்டு தான் பிடிச்சிருப்பா. நம்ம இவ்வளோ பேசுனா தெரிஞ்சிருக்காதா? சரி சரி, நாளைக்கு ஆஃபீஸில் பார்த்து பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு போய் அவர்கிட்டயும் போய் என்னுடைய கூலிங் கிளாஸ் கதையை சொல்லணும்.